கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, பிளெஸ்ஸிங் டிவோஷன் என்ற ஆசீர்வாத தியானம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த செய்தியிலே எல்லாவற்றையும் நன்றாக மாற்றுகிற தேவன் என்ற தலைப்பிலே உங்களோடு ஆண்டுடைய தியானத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாயிருந்தது. ஆமென். தேவன் இந்த உலகத்தை எல்லாம் படைத்துவிட்டு, படைத்த பின்பு தான் படைத்திருக்கிற காரியங்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கிறார். ஒரு வேலை செய்து முடித்தால் அந்த வேலையை நன்றாய் செய்திருக்கிறோமா என்று நாம் பார்ப்பது போல, இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் வீட்டில் சமைக்கிற பொழுது சாம்பார் நல்லா வச்சிருக்கிறோமா என்று அவர்களே ருசி பார்ப்பது போல தேவனும் கூட பார்க்கிறார், தான் படைத்த எல்லாம் எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கிற பொழுது எல்லாம் மிகவும் நன்றாக இருந்ததாம். அப்படின்னா இன்றைக்கு நான் பயன்படுத்துகிற வார்த்தை இருக்கிறதே, சூப்பராக இருந்ததுன்னு. அதே போல தேவன் எல்லாவற்றையும் பார்க்கிறார், சூப்பராக இருப்பதை எண்ணி ஆண்டவர் தனக்குள்ளே மகிழ்ந்து கொள்ளுகிறார். ஆகவே இந்த வசனம் சொல்லுகிறது, அது மிகவும் நன்றாயிருந்தது. ஆனால் இதே உலகம் முதல்ல எப்படி இருந்தது, அதை எப்படி ஆண்டவர் மாற்றினார்? அதே ஆதியாகமம் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, எப்படி இருந்ததா இந்த பூமி? ஒழுங்கின்மையா இருந்ததா, ரெண்டாவது வெறுமையா இருந்ததாம், மூன்றாவது இருள் இருந்ததாம். இப்படி இருந்ததைத்தான் தேவன் மிகவும் நன்றாய் மாற்றி இருக்கிறார். அப்படி உலகத்தையே தேவன் மாற்றுவாரானால் உங்கள் வாழ்க்கையை மாற்ற மாட்டாரா? ஒருவேளை நீங்கள் நினைக்கிறீங்க, ஒன்றுமே சரியா இல்லையே, குடும்பத்தில் எதுவுமே நல்லா நடக்கலையே, பிள்ளைகள் ஒழுங்காக சொல்படி கேட்கறதில்லை, வீட்டில் தொழில் வருமானம் சரியில்லை, மனைவி நம்ம இஷ்டப்படி நம்மளை சந்தோஷப்படுத்தும்படி நடந்து கொள்ளலை, அல்லது கணவர் என்னை ரொம்ப வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார், வீட்டில் ஒரு சமாதானமே இல்லை, எல்லாம் ஒழுங்கீனமாக இருக்குது. அது மாத்திரம் இல்லை, வெறுமையாக இருக்கிறது, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, இருள் ஆழத்தின் மேல் இருந்த என்ற வார்த்தையின்படி மனசெல்லாம் இருள், சிந்தையெல்லாம் இருள், வாழ்க்கையெல்லாம் இருள், ஒரு வெளிச்சம் இல்லை, ஒரு மகிழ்ச்சி இல்லை என்ற நிலையில் இருக்கிறீங்களா? நம் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். இப்படி இருந்த பூமியைத்தான் அவர் மிகவும் நன்றாயிருந்து என்று சொல்லும்படி மாற்றி இருக்கிறார். அப்படி மாற்றினவர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற மாட்டாரா? நிச்சயம் மாற்றுவார். அதற்குத்தான் கர்த்தர் அந்த செய்தி உங்களுக்கு அனுப்புகிறார். உங்களால் உங்களை மாற்றிக்கொள்ள முடியாது, என்னால் என்னை மாற்றிக்கொள்ள முடியாது.
தேவனுடைய கிருபை வரும் பொழுது அவருடைய கிருபையினாலும் தயவினாலும் தான் நம்மை அவரே மாற்றிக்கொள்ளுகிற ஒரு நல்ல தேவனாக இருக்கிறார். நம்மை அவர்தான் மாற்றுகிறார். அதற்காக நம்ம ஒப்பு கொடுக்கணும், அதை விரும்பணும், அதற்காக ஜெபிக்கணும், அப்போ மாற்றுவார். அப்போ பாருங்க, ஒழுங்கீனமாக இருந்த பூமியை, வெறுமையும் இருளுமாயிருந்த பூமியை மிகவும் நன்றாக இருந்ததாக மாற்றின கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றப் போகிறார் சகோதரி, உங்க வாழ்க்கையை மாற்றப் போகிறார் சகோதரனே, அன்பு வாலிப தம்பி, உங்க வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போறாரு. ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு இருக்கேன் வாழ்க்கை, என்னால் என்னாலே கண்ட்ரோல் பண்ண முடியல, பாவத்தை விட நினைச்சாலும் விட முடியல, ஒழுங்கீனமா இருக்குன்னு சொல்லி நொந்து கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர்கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்க, அவர் சூப்பராக மாற்றிடுவார். இவனா இப்படி மாறிட்டான், இந்த சிஸ்டரா அப்படி மாறிட்டாங்க என்று சொல்லும்படி கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். அப்படித்தான் இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அப்படி மாற்றுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அதே ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தின் பின்பகுதி சொல்கிறது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. அந்த ஆவியானவருடைய அசைவாடுதல் அந்த உலகத்தை மறுபடி மகிமையாக ரீக்ரியேட் பண்ணி சூப்பராக மாற்றும்படி அந்த தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டது. அப்போ உங்கள் வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட மாற்றங்களை கர்த்தர் தரணும்னா ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் அசைவாட இடம் கொடுக்கணும். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்க இடம் கொடுக்க தான் அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். அவருக்கு இடம் கொடுக்கணும்னா, ஆண்டவரே என்னால் முடியலப்பா, பரிசுத்த ஆவியானவரே நீங்கள் வந்து எல்லாம் நடத்துங்கப்பா, என் ஊழியத்தை நீங்கள் ஒழுங்குபடுத்துங்க, என் குடும்பத்தை நீங்கள் ஒழுங்குபடுத்துங்க, என் பிள்ளைகளை நீங்கள் ஒழுங்குபடுத்துங்க, நீங்கள் அசைவாடுங்க ஆவியானவரேன்னு சொல்லி ஜபத்திலே காத்திருக்க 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 அந்த ஆவியானவர் அசைவாட அசைவாட எல்லாம் மாற்றமடைய ஆரம்பிக்கும். சில வேளை நொடி பொழுதிலே சிலவற்றை மாற்றி விடுவார், சில வேளை கொஞ்சம் டைம் எடுக்கும். இங்கேயும் உலகத்தை மாற்றுவதற்கு ஒரு வாரம் அவருக்கு டைம் எடுத்தது. ஆறு நாட்களில் தான் எல்லாவற்றையும் மறு கிரியேட் பண்ணுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பார்வையில் ஒரு நாள் என்பது ஆயிரம் வருஷம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல எல்லாம் மாற்றினார், ஆனால் டைம் எடுத்தது. அதுபோல உங்கள் வாழ்க்கையிலையும் தேவன் மாற்றங்களை உண்டு பண்ணுவதற்கு கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் செய்யும். அதுவரை பொறுமையோடு இருங்க. ஆவியானவர் அசைவாட இடம் கொடுங்க. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அவர் பாதத்திலே காத்திருந்து ஆவியானவருக்கு நல்ல இடம் கொடுங்க. உங்கள் மனசாட்சியில், உங்கள் ஸ்பிரிட்டில் ஹோலி ஸ்பிரிட் அசைவாட இடம் கொடுக்க இடம் கொடுக்க தான் மாற்றங்கள் உருவாக ஆரம்பிக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? பிரியமானவர்களே, அந்த தேவ ஆவியானவர் அசைவாடிக்கொண்டே இருக்க இருக்க தான் அந்த சிருஷ்டிப்பின் வல்லமை வெளிப்பட ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து இந்த ஒன்னாம் அதிகாரம் ஆதியாகமத்தை வாசித்து பார்த்தால், தேவன் உண்டாக கடவுது என்று சொன்னார், அப்படியே ஆயிற்று, உண்டாயிற்று என்று பல முறை நீங்க வாசிக்கலாம். தேவன் சொன்னார், உண்டாக கடவுது. அப்படியானால் அந்த தேவன் அவருடைய வார்த்தையின் அதிகாரத்தை பயன்படுத்துகிறார். அந்த வார்த்தை தான் இந்த பரிசுத்த வேதாகமம். அதே போல இந்த வேதத்தில் உள்ள வார்த்தைகளை நீங்களும் வாய்விட்டு சொல்ல வேண்டும். இந்த சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தங்களை அறிக்கையிட வேண்டும். கடனில் இருக்கிறீங்களா?
கர்த்தர் சொல்லி இருக்கிறார், நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய். இந்த வார்த்தையின்படி என் வாழ்க்கையில கர்த்தர் மாற்றத்தை தரப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை உண்டாக கூட உண்டாக கடவுள் என்று சொன்னது போல என் வாழ்க்கையில இருள் விலகுவதாக, ஆசீர்வாதம் வருவதாக, நன்மை வருவதாக. இந்த வார்த்தையை பேச பழகுங்கள், விசுவாச வார்த்தை பேச பழகுங்கள். நல்லா கவனிச்சிங்கன்னா இப்போ பூமியிலே ஒழுங்கினமாக இருக்குது, இருள் இருக்குது, வெறுமையாக இருக்கிறது. நீங்களும் நானும் என்ன பேசுவோம்? ஐயோ ஒழுங்கினமாக இருக்கே, ஐயோ இருளாக இருக்கே, ஐயோ வெறுமையாக இருக்கே, என்ன பண்ணன்னு தெரியலையே, இதுதான் நம்ம பேசுவோம். ஆனால் தேவன் என்ன பேசுகிறார் பாருங்க. அவர் அதை பேசலை, அவர் மாற்றத்தை பேசுகிறார். இருள் இருக்கிறதா? அப்போ வெளிச்சம் வந்தால் இருள் ஓடிரும். அதனால வெளிச்சம் உண்டாக கடவுது. அதான் தேவன். நமக்கும் ஆண்டவருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறது. நாம் மனிதர்கள், அவர் தெய்வம், அவர் கடவுள். ஆகவே பாருங்க, அவர் இல்லாத, அதாவது மோசமான சூழ்நிலை பார்த்து அதையே பேசி கொண்டிருக்கவில்லை. அவர் இல்லாததை இருக்கிறதை போல அழைக்கிற தேவன். அதே போல பிள்ளை கீழ்ப்படியிலையா, கீழ்ப்படியிலையே, கீழ்ப்படியிலையே, அது கீழ்ப்படியாது, அது ஒப்பேராது, அப்படியே பேசாதீங்க. என் பிள்ளையை கர்த்தர் மாற்றுவார், என் பிள்ளை இயேசுவின் நாமத்திலே மாறுவதாக, பரிசுத்தாவின் பலத்தினாலே மாற்றம் அடைவதாக, அப்படி பேச பழகுங்க. கர்த்தர் எனக்கு அப்படிப்பட்ட பாடங்களெல்லாம் உபத்திரவத்தின் பாதையிலே வரும்போதுதான் கற்றுக் கொடுத்தார். நீ பலவீனத்தையே பேசாத, இல்லாததையே சொல்லி புலம்பிக் கொண்டிருக்காத. நான் வல்லமுள்ள தேவன், சர்வ வல்லமுள்ள கர்த்தர், என்னுடைய வல்லமையை பேசு, என்னுடைய வார்த்தையை பேசு, நான் செய்ய போகிற காரியங்களை குறித்த அந்த வாக்குத்தத்தங்களை பேசு, அது நடப்பதை நீ காண்பாய் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஆகவேதான் என் நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன், நீங்களும் அப்படி பேச பழகுங்கள். ஒழுங்கினமா இருக்கு, இருளா இருக்குன்னே பேசி பேசி நேரத்தை போக்கடிச்சு உங்களை நீங்களே மேலும் மேலும் சோர்வுக்குள்ளாக்கி கொள்ளாதீங்க. வரப்போகிறது பேசுங்க. நான் இப்படி இருக்க மாட்டேன், என் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றப் போகிறார், என் வாழ்க்கை லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற கடவது, என் ஊழியம் வளர கடவது, என் கடன் மாற கடவது. இப்படிலாம் விசுவாசத்தோடு சொல்லி பழகுங்க, நிச்சயம் நடக்கும். உங்க வாயின் வார்த்தை அற்புதத்தை கொண்டு வரும், மாற்றத்தை கொண்டு வரும். ஒன்று தேவனுடைய வார்த்தை, இதை பேசுங்கள், அற்புதம் நடக்கும். ரெண்டாவது விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள், அற்புதம் நடக்கும். அப்படித்தான் அந்த வார்த்தையின் மூலமாக தேவனுடைய வல்லமை வெளிப்பட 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 மாற்றங்கள் உண்டாக ஆரம்பித்தது. ஆகவே தான் ஆதியாகமம் ஒன்று கடைசியில தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்க்கிறார், அது மிகவும் நன்றாயிருந்ததாம். ஆகவே அதே கர்த்தரைத்தானே நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய பிள்ளையா இல்லாமல் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரை நம்பி, ஆண்டவரே என் வாழ்க்கையில் இப்படி மாற்றம் வேணும், மா நான் உங்களை நம்புறேன்ப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுப்பீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றங்களை நிச்சயம் தருகிற தேவனாக இருக்கிறார். அவர் பட்சபாதம் இல்லாத ஆண்டவர். ஆகவே ஆண்டவர் எல்லாவற்றையும் நன்றாய் மாற்றப் போகிறார். உங்கள் சூழ்நிலை மாறப்போகிறது, உங்கள் பிரச்சனை மாறப்போகிறது, உங்கள் கடன் மாறப்போகிறது, உங்களுடைய குடும்பத்தில் உள்ள எல்லா பாதகமான சூழ்நிலையும் நன்மையாக மாறப்போகிறது. நீங்களே பார்த்து ஆச்சரியப்பட போறீங்க. ஓ, தேவன் எல்லாவற்றையும் இப்படி மாற்றி விட்டாரா, என் தேவன் எவ்வளவு நல்லவர் என்று சொல்லும்படி கர்த்தர் உங்கள் வாழ்வை மாற்றப் போகிறார். ஆகவே இப்படிப்பட்ட மாற்றத்தை தருகிற ஆண்டவரை நோக்கி பார்த்து நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் என்னோடு சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்களா? நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, சர்வ வல்லமுள்ள கர்த்தரே, சிருஷ்டிப்பின் அதிகாரமுடையவரே, இல்லாதவர்களை இருக்கிறவரை போல அழைக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஒழுங்கின்மையும் வெறுமையும் இருளுமாயிருந்த பூமியை நன்றாக, மிகவும் நன்றாக மாற்றின தகப்பனே, என் வாழ்க்கையில் ஒழுங்கில்லாமல் இருக்கிறதே, இருளாக இருக்கிறதே, வெறுமையா இருக்கிறேன் என்று யாரெல்லாம் கலங்கி இந்த செய்தியை பார்க்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில மாற்றத்தை தாரும் ஆண்டவரே. புது வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. அவங்க பிள்ளைகள் மாறட்டும், அவர்களுடைய தவறான சுபாவம் மாறட்டும், அவருடைய குடும்பத்தில் உள்ள பாதகமான நிலை மாறட்டும், தொழிலிலே மாற்றம் உண்டாகட்டும், கடனிலே மாற்றம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. என்னென்ன காரியத்தில் குழம்பி போய் ஒழுங்கினமாக இருக்கிறது தவிக்கிறார்களோ அதிலே நீர் அற்புதங்களை செய்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விசுவாசத்தோடு கூட நாங்களும் உம்முடைய வார்த்தையை அதிகாரத்தோடு அறிக்கையிடுகிறோம் ஐயா. இவர்கள் வாழ்விலே மாற்றம் உண்டாக கடவது, உடைய வாழ்விலே வியாதி சுகமாக கடவது, வியாதி நீங்க கடவது என்று கட்டளை கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். இருள் விலகட்டும், வெளிச்சம் உதிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்படிப்பட்ட வார்த்தையின் வல்லமை வெளிப்பட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்து சாட்சியாய் நிறுத்துவதற்காக நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து அற்புதத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, எல்லாம் மாறப்போகிறது. கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்தப் போகிறார். நீங்கள் பெற்றுக்கொள்கிற நன்மைகளை குறித்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மீண்டும் சந்திப்போம். God bless you.